இன்றைக்கி கல் இறக்கும் போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ரொம்ப உண்மையில் சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் சீமான் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டம் வந்து உண்மையிலே பெரும் திரள் ஏற்பட்டு நம்ம கல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லுசாமி சார் அவர் அவங்க கூட்டமும் சரி, அதே போல் நாடார் சங்க கூட்டமும் எல்லாமே ஒருங்கிணைந்து கலந்துக்கிட்டு மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சுருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணனே மர மரத்தில் ஏறி கல்லை இறக்கி குழந்தைகளிலிருந்து பெண்களிலிருந்து அனைவரையும் பருக வச்சுருக்காங்க. அவரும் பருகிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. சமூகத்துக்கு கல் வந்து ஒரு மருந்தாக ஒரு உணவாக தேவைப்படுது அப்படிங்கிறத இன்றைக்கி அவர் உணர்த்தி இருக்கிறாரு. அதை வந்து இப்போ உள்ள அரசுகளும் சரி, நம்ம சமூக பொறுப்பாளர்களும் சரி, இதை இந்த நம்ம பொதுமக்களும் சரி, இதை வந்து ஆராயணும். இதை இப்படியே சும்மா ஏதோ ஒரு போராட்டம் நடத்துனாங்க, ஒரு கவ கவன ஈர்ப்பு மட்டும் பண்ணாங்கன்ட்டு போயிடாமல் கடந்து போகாமல் நின்று இதோட பலனை யோசிங்க. இது குடிக்கிற நமக்கும் உணவு, அதே போல் அதை அதை விற்கிற விவசாயிகளுக்கு மிகப்பெரிய தொழில் அது. இதை தொழிலாக மட்டும் பார்க்காம அவங்க சேவையாக தான் அதை செய்வாங்க. அதனால் தயவு செய்து கல் இறக்கிறதுக்கு தடையை வந்து நீக்கி அதை ஒரு வாழ்வாதாரமாக உற்பத்தி பண்ணி அவங்கள வந்து வாழ வைக்கணும். இது வந்து ஒரு நம்ம மது எவ்வளோ பெரிய கேடுன்னு எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் அதை வந்து நம்ம விற்பனை பண்ணுறோம். அதை தயவு செய்து அதை வந்து நிறுத்திட்டு கல்லை வந்து தென்னங்கல் பனங்கல் அப்படின்ட்டு அது சொல்லப்போனால் பனம்பால் தென்னம்பால் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஊர்கள்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. அதை அமுல்படுத்தி அதில் அதை வந்து பெருக்குனா இங்கே உள்ள மனிதர்களுக்கும் அது வந்து ஒரு கெட்டதை விளைவிக்காத, உடலுக்கு மிக பெரிய மருந்து அது அமையும். அதே போல் வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களில் மிக அதிகமாக இருக்கிறது பனைமரங்கள் இருக்குது. அதை அதனால தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதில் வந்து ஒரு பிழைக்க முடியும். அவங்க கொஞ்சம் இதெல்லாம் க கருத்தில் கொள்ளணும். ஒரு பெரிய மக்களுக்கு, ஒரு பெரும் ஏரியாவில் உள்ள மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை எளிமையாக ஏற்படுத்தலாம் இதில். இதை தயவு செய்து ஆளும் தரப்புகள் யோசிக்கணும். அண்ணன் வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு கவன ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இதை நம்ம தான் கையில் எடுக்கணும். இதை அவரை மட்டுமே ஒரு பொறுப்பாக அவர் மட்டும் விடாமல் எல்லாரும் சேர்ந்து இதுக்காக முனைப்பு காட்டணும். அண்ணனுடைய அதாவது இன்னும் அண்ணன் ஆட்சிக்கே வரல, ஆனால் அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் என்னெல்லாம் செய்வேங்கிறது ஒரு முன் உதாரணமாக சில விஷயங்களை ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து மிக பாராட்ட வேண்டிய விஷயம். கட்சிகள் தாண்டி கொள்கை உள்ளவங்க எல்லா முரளையும் தாண்டி உண்மையிலே சீமான் அண்ணன் வந்து நம்ம இன்றைக்கி எல்லோரும் பாராட்ட வேண்டிய நாள். இன்றைக்கி எல்லாருமே பாராட்டுறாங்க. எல்லோரும் சேர்ந்து கை கொடுக்கணும் அவருக்கு. இன்னும் அடுத்து இன்னமும் ஒருபடி சொ சொல்கிறாரு பாருங்க, அடுத்து மாடு மேய்க்கிற போராட்டத்தை ஏற்படுத்த போகிறேன்றாரு.
உண்மையிலேயே விவசாயம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒன்றும் முட்டாள்தனமானது அல்ல அப்படிங்கிறத அவர் அண்ணன் முன்னெடுக்கிறார். அதுவும் அதுலேயும் ஒரு தொழில் தான், அது எந்த ஒன்றும் தவறு இல்லை. அதுலேருந்து தானே பால் வருது, அதுலேருந்து தானே நெய் வருது, அதெல்லாம் மட்டும் இனிக்குது. ஆனால் மாடு மேய்க்கிறது தவறுன்னா எப்படி அப்படிங்கிறதெல்லாம் அவர் அண்ணன் சுட்டி காட்டுறது அதில் வந்து யோசிக்க வைக்குது. முன்னாடியே என்னமோ முட்டாள்கள் தான் மாடு வைப்பாங்க அந்த மாதிரி இல்லை, அதுவும் ஒரு தொழில், அதிலிருந்தும் பலன் பெறலாம், அதில் அதையும் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறத அண்ணன் முன்னெடுக்கிறாரு. வாழ்வாதார இந்த இங்கே உள்ள வாழ்வாதாரங்களை பெருக்கி அதிலேருந்து பணம் சம்பாதிக்கணுங்கிறதுல அண்ணன் சீமான் முனைப்பு காட்டுறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. ஆதரிப்போம் அண்ணன் சீமானை. அவருடைய எல்லா விஷயங்களும் வெற்றி பெறணும், நாம் துணை நிற்போம்.